இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, செப்டம்பர் மாதம் இரண்டாம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித சாலமோன் தி கிளர்க் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த சாலமோன் தி கிளர்க்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் பிரான்ஸ் நாட்டை சார்ந்தவர். இவரது தந்தை ஒரு வணிகர். தனக்கு பின் தன்னுடைய தொழிலை தன் மகன் தொடர்வார் என்று இவரது தந்தை நினைத்திருக்க, இவர் தன் தந்தை விருப்பத்திற்கு மாறாக துறவற சபையில் சேர்ந்தார். துறவற வாழ்வில் இவர் இறை பற்றிற்கும் இறை வேண்டலுக்கும் மிக பெரிய எடுத்துக்காட்டாக விளங்கினார். இதற்கு பிறகு இவர் பிரான்ஸ் நாடு முழுவதும் சென்று பள்ளிகளில் மாணவர்களுக்கு நல்ல முறையில் பாடம் கற்றுத்தந்தார். தன்னுடைய துறவற சபையிலும் இவர் நவத்துறவிகளுக்கு பயிற்சியாளராகவும் சபையில் பொருளாளராகவும் பணியாற்றி வந்தார். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு பிரான்ஸ் நாட்டில் புரட்சி வெடித்தது. இப்புரட்சியின் போது திரு அவைக்கு எதிரான கலகம் ஏற்பட்டது. இதில் பல குருக்களும் துறவிகளும் கொல்லப்பட்டார்கள். அப்படி கொல்லப்பட்டவர்களில் இவரும் ஒருவர். இவ்வாறு இவர் ஒரு நல்ல ஆசிரியராகவும் ஆண்டவருடைய வார்த்தையை நல்ல முறையில் அறிவித்த நற்செய்தி பணியாளராகவும் இருந்து ஆண்டவருக்கு சான்று பகர்ந்தார். அப்படிப்பட்ட இப்புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் ஆண்டவருடைய வார்த்தைகளை எடுத்துரைத்து ஆண்டவருக்கு சான்று பகர்பவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசீர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.